வேடசந்தூர் அருகே நாற்பது பயணிகளுடன் சென்ற பேருந்து ஓட்டுநருக்கு திடீர் நெஞ்சுவலி. பேருந்தை ஓட்டி சென்று ஓட்டுநரை சிகிச்சையில் சேர்த்த தன்னார்வலர்களுக்கு பொதுமக்கள் பாராட்டு. தேனி மாவட்டம் போடியநாயக்கநல்லூரிலிருந்து திருச்சி நோக்கி அரசு பேருந்து ஒன்று இன்று சென்று கொண்டிருந்தது. அந்த பேருந்தை பண்ணபுரத்தை சேர்ந்த விஜயன் என்பவர் ஓட்டி சென்றார். ராஜேஷ் என்பவர் நடத்துனராக இருந்தார். அந்த பேருந்தில் சுமார் நாற்பது பேர் பயணம் செய்தனர். திண்டுக்கல் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் வடமதுரை அருகே உள்ள வெள்ளம்பொம்மன் பட்டி பிரிவு பகுதியில் பேருந்து சென்று கொண்டிருந்தது. அப்பொழுது ஓட்டுநர் விஜயனுக்கு திடீரென நெஞ்சுவலி ஏற்பட்டுள்ளது. இதனால் விஜயன் பேருந்தை சாலையோரம் நிறுத்திவிட்டு மயக்கமடைந்தார். இதனை கண்ட அந்த பகுதியில் இருந்த வெள்ளபொம்மன்பட்டியை சேர்ந்த ஷேக் செந்தில் என்பவர் உடனடியாக பேருந்தில் ஏறி பயணிகளை இறக்கிவிட்டு ஓட்டுநர் விஜயனை மீட்டு இருக்கையில் படுக்க வைத்து பேருந்தை ஓட்டி சென்று அருகே இருந்த வடமருதுரை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சைக்கு சேர்த்தார். அங்கு அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றி மேல் சிகிச்சைக்காக திண்டுக்கல் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். ஆம்புலன்ஸை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்காமல் சமயோஜிதமாக செயல்பட்டு பேருந்தை ஓட்டி சென்று ஓட்டுநரை சிகிச்சையில் சேர்த்த தன்னார்வலர் ஷேக் செந்திலுக்கு பொதுமக்கள் பாராட்டுக்களை தெரிவித்து வருகின்றனர்.
ஹார்ட் அட்டாக் வந்துச்சு டிரைவருக்கு. பஸ்ஸை கொண்டு நீங்கள் இப்போதான் வரீங்களா? இப்போதான் டியூட்டி அங்கேயே வா. எல்லாம் மட்டும் தான் வந்தாங்க.
அப்புறம் ஆஸ்பத்திரியில நர்ஸ் இல்லாம இருப்பாங்க. என்ன நீங்க?
நான் வழக்கம் போல் காலையில் வாக்கிங் வந்துட்டு இருக்கப்ப என் தம்பி டீ கடையில் டீ சாப்பிட போனேன். அப்போ அரசாங்க பேருந்து வந்து ரொம்ப டிரைவர் வந்து ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலையில் இருந்தார். பயணிகள்லாம் இறங்கிட்டாங்க. வேறு வழி தெரியாமல் வண்டி எடுத்துக்கிட்டு டக்குன்னு வடமதுரை பக்கத்தில் இருக்க அரசு மருத்துவமனைக்கு நானே பஸ்ஸை இயக்கி கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கேருந்து செவிலியர்கள்லாம் உடனே முதலுதவி செஞ்சு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இங்கேருந்து நூற்றி எட்டில் திண்டுக்கல் தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்கிறது தெரில. ஃபோனில் தான் நான் விசாரிச்சுக்கணும்.